அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செஞ்சால் இந்த காலகட்டம் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்கியிருக்கு. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, உறவினர்களுடைய சந்திப்பு என கோலாகலமாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகள் அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆறு ஒன்று பன்னிரெண்டாம் இடம் நன்றாக இருப்பதால் ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் ஆறாம் வீட்டோடு இணைய போகிறார். ராசிநாதன் இப்போது தன்னுடைய வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பது யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடியதாக இருக்கு. ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குருவுடன் ராசிநாதன் அமர்கிறார். பத்தாம் இடம் இயங்க போகிறது. பத்து பதினொன்று ஆறு ஒன்றாம் இடம் இயங்க போகிறது. வேலைவாய்ப்பு, தொழில், சொந்த தொழில் போன்றவை அமையும். குரு பகவானும் சந்திர பகவானும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். கடன் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் அது சுப விரயத்திற்கான கடனாக இருக்கு. வேலையை விட்டு சொந்த தொழில் தொடங்குவீங்க. அது நிறைய லாபத்தை தரக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத கடன் வாங்காமல் இருப்பதும் நல்லது. இல்லை என்றால் கடனில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கான சிறு சிறு தொழில் செய்ய வேண்டிய வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி பெண்களாக இருந்தால் கணவனின் உடல்நலில் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் கடன் வம்பு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிலுமே நன்மை ஏற்படும். இந்த விஷயத்துல மட்டுமே நீங்க கவனமாக இருந்தால் போதும். நிறைய சேவைகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதன் மூலமாக உங்களுடைய கடவுளின் அனுகிரகங்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதியவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும், பதினோராம் இடம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு அமர்ந்திருப்பதால நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடியதாகும். ஆரோக்கிய விஷயத்துல கவலை ஏற்படலாம். ஆன்மீக சே சேவைகளை செய்வது நல்லது. படிக்கும் மாணவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. இருபது நாற்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் கடன் வாங்கும் விஷயத்துல கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாத எதிரி வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. நாற்பது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் தங்களுடைய துணையின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் வருவதால தூக்கமின்மை ஏற்படும். இதனால தூங்கும் விஷயத்துல அக்கறை செலுத்துவது நல்லது.
ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களுமே நீங்கள் பொறுமையாக செயல்படுத்துவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. விரைய ஸ்தானத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகன், பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவதும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. ஏழை எளிய மக்களுக்கு உதவுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். தண்ணீர் தானம் செய்வது அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனை குரு பகவான் பார்ப்பதால குரு பார்வை நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. கடந்த கால தடைகள் விலகி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் ஏற்படலாம். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாகன யோகம் உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனை உங்களுக்கு விலகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நன்றாக இருக்கு. குழந்தைகளுடைய விஷயத்துல மட்டும் நீங்க சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் உங்களுடைய பணி சூழல் உற்சாகமானதாகவும் பலனளிப்பதாகவும் இருக்கு. உங்களின் விடாமுயற்சியால் பணி நிர்வாகத்திடம் இருந்து அற்புதமான பதவி உயர்வு கிடைக்கலாம். தொழிலில் ஈடுபட கருத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வணிக பாதையின் தெளிவுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உறவுகள் சிக்கலானதாக இருக்கலாம். வாழ்க்கை துணையிடத்தில் பொறுமை காட்ட தயாராக இருங்க. திருமணமானவர்களின் வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் மிகவும் கடினமாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி ரீதியாக நீங்கள் சராசரி மட்டத்தில் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்குது. எனவே உங்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பதும், குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் வரை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், படிக்கும் மாணவர்கள் பள்ளியில் சிறப்பான ஒரு செயல்பாடுகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொண்டு வரும். சாதகமானதாகவும் நல்ல பலன்கள் தருவதாகவும் அமைஞ்சிருக்கு. புதன் கிரகம் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை நீண்ட காலம் பயணிக்க போகிறார். பத்தாம் வீட்டில் புதன் பயிற்சிப்பது பொதுவாக நல்ல பலன்களை தருவதாக கருதப்படுது. இத்தகைய சூழ்நிலைகளில் பரபரப்பாக வேலை செய்பவர்கள் குறிப்பாக புதன் கிரகத்தால் நன்மைகள் பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது உங்களுக்கு உத்தியோகத்திற்கு பதிலாக களப்பணி செய்பவர்களுக்கு புதன் கிரகத்தால் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு புதன் கிரகத்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. நான்காம் மற்றும் ஐந்தாம் இடம் அதிபதியாக சனியின் வக்ர பயிற்சி கல்வி பாதையில சில மந்தம் மற்றும் தடைகளை ஏற்படுத்தலாம். இந்த மாதம் உங்களுடைய விஷயத்துல கவனம் செலுத்துவது க சற்று கடினமாக இருக்கும் அல்லது உங்களுடைய இலக்கை அடைவது கடினமாக இருக்கலாம்.
தொடர்ச்சியான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் நீங்கள் குருவின் ஆசீர்வாதத்தை பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் அல்லது குடும்ப உறுப்பினர்களை விட்டு விலகி இருக்கும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். சனியும் செவ்வாயும் நோக்குவதோடு உங்களுக்கு உடல் தூரத்தில் இடைவெளி ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. திருமணம் போன்ற விஷயங்களில் முன்னெடுத்து செல்வதில் கிரகங்களின் அமைப்பு உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எல்லா விதத்திலுமே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சராசரி நிலை முடிவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு க கலவையான ஒரு முடிவுகளை தரக்கூடும். சுக்கிரனுடைய பயிற்சி ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். நீங்கள் ஏற்கனவே சில பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்தால் இந்த மாதம் நீங்கள் நல்ல ஒரு மருத்துவரை சந்திக்கக்கூடியதாக இருக்கு. விரயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய கிரகநிலை மாற்றத்தால் சிறப்பான ஒரு நன்மை தீமைகள் கலந்த ஒரு காலமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். பொருளாதார நிலை உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையே தரும். தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கியமான முடிவுகள் எடுக்க நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவதும் நல்லது. புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டி இருக்கும். செயல்திறன் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். பெண்கள் அனுபவபூர்வமான அறிவை கொண்டு எதையுமே சாதிப்பாங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையை தரும். கலைத்துறையில தொழில் வாக்கு வன்மையினால சிறப்பானதாக நடக்கக்கூடியதாக இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். இந்த காலகட்டத்தில் பணிகள் தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகள் நிதானமாக பேசுவதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். வாரத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக கூட இருக்கும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.